உடல்நிலை சரியில்லாத போது அப்போ அதாவது நம்ம பார்த்தோன்னா வந்து சில நேரத்தில் வந்து ஃபீவர், காய்ச்சல், சளி இது மாதிரி பிரச்சனைகளில் வந்து பாடி டயர்ட், அதிகமாக தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நீங்கள் உடற்பயிற்சி செய்யலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வேணாம் தான் நான் சொல்வேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதாவது ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் பார்த்தோன்னா ஃபீவராக இருக்கும்போது உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களோட இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் வந்து கொண்டு வந்து விட்டுரும். இன்னுமே வந்து உங்களுக்கு பாடி பெயின்ஃபுல்லாக கொண்டு வந்து விட்டுரும். அதிகமாக ஹெட்டேக் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா அதுவுமே இன்னும் உங்களோட சுச்சுவேஷனை ரொம்ப மோசமாக்கிரும். அதனால் கண்டிப்பாக வந்து இப்போ உங்களுக்கு ஃபீவராக இருக்குது, ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னா 2 டேஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நோ ப்ராப்ளம். அதனால் வந்து அதிகமாக வந்து உங்கள் பாடி வந்து பெயின்ஃபுல், ஸோ உடல் சோர்வு இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஒரு நாளை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தா வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுல எந்த விதமான ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்துடாது. அதிகமாக ஃபீவர், அதிகமாக ஹெட்டேக் இருக்கும்போது ஒர்க் அவுட் பண்ணி ஸோ அதிகமாக வெயிட்டு தூக்கி அது பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து ஸ்ட்ரெயின், ஸோ இன்னுமே வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னுமே சேர்த்து ஒரு 2-3 நாள் டயர்ட் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் பாடி டயர்ட் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நாள் வந்து ஒர்க் அவுட் வந்து குவைட் பண்ணுறதுல எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே கிடையாது. நிறைய பேர் இதுக்காக ஒரு வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணேன். அதனால் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பாடி கண்டிஷன் எப்போ மோசமாக இருக்கோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நீங்கள் அதிகமாக வெயிட்டு தூக்குறதுனால உங்களோட மசில்ஸ் அப்புறம் பார்த்தோன்னா உங்களோட பாடி வந்து இன்னுமே வந்து பெயினாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாலாம் ஆகுறதுக்கு நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதனால் பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா உங்களோட பாடி தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. உங்கள் பாடியை நீங்கள் பார்த்துக்கிட்டால் மட்டும் தான் உண்டு, வேறு யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. அது பார்த்தோன்னா வந்து கரெக்டாக இருக்கும்போதே வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஸோ வந்து கெட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன தான் அந்த பாலை வந்து சுண்ட வச்சாலும் அது பார்த்தோன்னா கெட்டு போன பால் தான், அதை வந்து குடிக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்கள் பாடியும் நல்லா இருக்கும்போது நீங்கள் பார்த்தோன்னா வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ கெட்டு போனதுக்கப்புறம் நான் நம்ம பாடியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ யாராலையும் வந்து யார் நினச்சாலும் வந்து அந்த பாடி வந்து திரும்ப வந்து கொண்டு வர வைக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Bye guys.